ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாத குருமூர்த்தி ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை 2/2/2025 ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 20ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு மேல் 11 மணிக்குள் நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ சாய்நாதருக்கு ஆலயம் அமைத்து பிரதான மூர்த்தி பாபா மற்றும் பக்தர்கள் இடையூறு நீக்கி இன்புற்று இருக்க ஸ்ரீ விநாயக பெருமானும் சகல நன்மைகள் தரும் ஸ்ரீ பாலகிருஷ்ண மூர்த்தியும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் பிரதிஷ்டை செய்து ஸ்ரீ சாய்நாதர் திருவருள் துணை கொண்டு நூதன ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதில் நன்கொடைகளும் வரவேற்கப்படுகின்றன. வங்கி கணக்கு விவரம் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இடம் வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். அனைவரும் வருக. ஸ்ரீ ஷீரடி சாய் அருள் பெறுக.
சின்ன பரிகாரம் ஏற்படுத்தி கொடுத்த பெரிய மாற்றங்கள் பற்றி இந்த எபிசோடில் பேசலாங்க.
ரொம்ப பயங்கரமான நோய்களுக்கே மாத்திரை வந்து சின்ன டேப்லெட் தான். பரிகாரமும் அப்படிதான். பரிகாரம் வந்து பெரிய பரிகாரமோ சிறிய பரிகாரமோ, பரிகாரம் என்பது பரிகாரம் தான். அதற்கு தரக்கூடிய பலன் என்பது அலாதியானது. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீசம் பெற்றிருக்குன்னா முதல்ல அது சார்ந்த விஷயங்கள் நமக்கு அமையாமல் இருக்கும். ஆனால் அதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு பின்புலம் இருக்குங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, பரிகாரத்துக்கு நீங்கள் என்ன தட்சணை கேட்டாலும் நாங்கள் தர்றோம், எங்கே பூஜை பண்ணணும், என்ன பண்ணணும் சொல்லுங்கள், என் பையன் பழையபடிக்கு ஒரு 80 மார்க் வாங்கிட்டா கூட போதும் சார்.
80 எடுக்க வச்சுருக்கேன்.
சார் பேப்பர் வாங்குங்க சார், உங்கள் வீட்டுக்கு பேப்பர் வரணும். 1000 நெட்டு 1000 விஷயங்கள் இருந்தாலும் நியூஸ் பேப்பர் ஒன்று வாங்குங்க சார். பேப்பர் வீட்டில் வாங்கி போடுறதுக்கும் என் பையன் மறுபடியும் எங்கள் எக்ஸாம்ஸில் நல்ல மார்க் வாங்குறதுக்கும் ஒரு என்ன சம்மந்தம் சார் இருக்குது? எங்கள் ஸ்கூலில் டாப்பில் நான் இதே மாதிரி ஸ்காலர்ஷிப் வாங்குறேன்னா இல்லையே பாருங்கள். அது ஸ்காலர்ஷிப்னா இது ஒரு கௌரவமான ஒரு இது, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம், அது வேணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா வந்து புதன் நீசம்ல, அந்த புதன் சார்ந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்குதுன்னு அந்த அங்கீகாரத்தை வந்து பெறணுங்கிறதுக்காக போராட ஆரம்பிக்கிறான்.
எதை வச்சு நீங்கள் பேப்பர் வாங்க சொன்னீங்க?
பேப்பர் அப்படிங்கிறது புதன். நாம் புதன் கோயிலுக்கு போய் சரஸ்வதி தேவியை கும்பிட்றதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் தினசரி வீட்டுக்குள்ளேயே சரஸ்வதியை வந்து பேப்பர் ரூபமாக தான் வர்றாங்க. முதல்ல உங்கள் குழந்தைகளையோ உங்கள் அண்ணன் தம்பியோ உங்கள் அக்கா தங்கச்சியோ உங்கள் வீட்டையோ உங்கள் உறவுகளையோ யாரிடமும் எப்போதும் எங்கும் விட்டு கொடுத்து பேசாதீர்கள். நீங்கள் என்னவாக பிம்பப்படுத்துறீங்களோ அந்த பிம்பம் தான் எதிரில் இருக்கவங்களுக்கு இருக்கும். என்னைக்கு உங்கள் அக்காவை நீ மனம் குளிர ஒவ்வொரு முறை வீட்டுக்கு வரும்போதும் நல்லபடியாக கவனித்து அவங்க மனம் குளிர வழி அனுப்புறியோ அன்னைக்கு தான் உன் வாழ்க்கையில் மனைவின்னு ஒருத்தி வருவா.
அவரோட ஜாதகத்தோட பரிகாரமே அதானே.
அவர் உடன் பிறந்த சகோதரியை காயப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அது அவர் வாழ்க்கையில் சுக்கிரன்ற அமைப்பை தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகத்தில் அடுத்த கட்டம், புதிதான விஷயங்கள், தொன்மையான ஆன்மீகத்தை எளிமையாக்கி தருவது, இது போன்ற பல விஷயங்களை Aadhan Aanmeegam உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வழங்கி கொண்டிருக்கிறது. புதிய புதிய நபர்களை அறிமுகப்படுத்தி அவர்களது அனுபவங்களை உங்களுக்காக தந்துட்டுருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஆதன் ஆன்மீகத்தில் எப்போதும் சந்திக்கிற ஒரு நபர் தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் வித்தியாசமான அனுபவங்கள். தனது துறையை தனதாக்கி பல அற்புதங்களை செய்து ஜோதிடக்கலையின் மூலம் பல பேருக்கு புதிய வாழ்க்கையை அமைத்து தந்து கொண்டிருக்கும் அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddharth அவர்கள். தேவ பிரசன்ன முறை அப்படிங்கிறது அவர் கையாண்டு அவருக்குள்ள ஒரு தெய்வத்துடைய அருள் இருக்கிறதுனால தான் எல்லா ஜோதிடர்களும் அவர் வேறுபட்டு விளங்குகிறார். பல பேர்கிட்ட பார்த்து இவர்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு சில காரியங்கள் சித்தியானதுன்னு காரணம் என்னென்னா, அவ்வளோ டெடிக்கேஷன், இறைபக்தி, அவ்வளோ டைம் எடுத்து அதை அடிக்கடி நம்ம இந்த நிகழ்ச்சியில் பயன்படுத்துகிற விஷயம் 360 டிகிரி அப்படிங்கிறது எங்கேயும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்மளுக்கு நம்பி வந்த ஜாதகருக்கு சாதகமான வாழ்க்கையை ஏற்படுத்தணும்னு மன அன்போடு செய்து கொண்டிருக்கிறார். உங்களின் சார்பில் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கிறது. அவரை வணங்கி வரவேற்போம். சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம்.
ஆதனில் நீங்கள் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கீங்க. ஆதனில் நிறைய பேர் நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
உங்களோட ஜோதிட அனுபவத்தில் நான் ஒவ்வொரு கையளவுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியில் அள்ளிட்டு வந்துடுறேன். சரியா எனக்காக சொல்லுங்கள்.
அது நீங்கள் கேட்குற கேள்விகள் தான் என்ன பதில் சொல்ல வைக்குதுங்கய்யா.
என்ன கேள்விகள் வந்து வாழ்க்கையில் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம நண்பர்கள், சொந்தக்காரங்க லைஃப்பில் ஏற்படுகிற பிரச்சனைகள் தான் நம்மளுக்கு தெரியும். அதற்கு தீர்வு வந்து ஜோதிடர்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பாக.
ஜாதகத்தை கூடிய சில பேருக்கு ஜாதகம் எல்லாமே போகிற போக்கில் நிறைய விஷயத்தை மாற்றி வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அது மாதிரி பார்க்கும்போது என்னுடைய ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும், ஒரு 75,000 ரூபா பணம் ரெடி பண்ணுறதுல ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்காரு. என்னடா வாழ்க்கை எப்படி இருக்கே, பையனோட படிப்புக்கு தானே இப்படி பண்ணுறோமே, நம்மளுக்கு என்ன தடையாக இருக்கணும் ஒரு ஜோதிடர் அணுகிறப்ப, ஒன்றும் இல்லைங்க, அவர் பரிகாரம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு 1.25 லட்ச ரூபா ஒரு ஹோமம் பண்ணுங்கன்றிருக்கார் அவர்.
ஐயோ,
நான் 2 டேர்ம் ஃபீஸ் கட்டிடுறேன் ஐயா அப்படின்றார் எனக்கு. நான் உங்களோட பயணிக்கும் பொழுது ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, இதெல்லாம் பரிகாரத்தில் லிஸ்ட்டில் வருமானு கேட்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சின்ன பரிகாரம் ஏற்படுத்தி கொடுத்த பெரிய மாற்றங்கள் பற்றி இந்த எபிசோடில் பேசலாங்க ஐயா.
அதாவது கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க.
குறையாது. ஆமாம்,
பரிகாரம் சிம்பிளாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அலட்சியப்படுத்திடக்கூடாதுங்கய்யா.
அலட்சியப்படுத்திடக்கூடாது.
சில நேரங்களில் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்க.
ம்
சில விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் தான் தேவைப்படும். உங்கள் பல்லில் சிக்கியிருக்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு சிறு குச்சி தான் தேவைப்படும். அங்கே நீங்கள் கடப்பாரை வச்சு குத்த முடியாது.
அப்போ அந்த இடத்துல கடப்பாறையாக சின்ன குச்சியான சின்ன குச்சிக்கு தான் அங்கே வலிமை ஜாஸ்தி.
ஒரு முள் குத்திச்சுன்னா முள்ளோட சின்ன கருவி தான் அதை போய் எடுக்கிறதுக்கு வெளியில் பயன்படுது.
ஆமாங்கய்யா, முள்ளும் சிறுசு, அது இருக்கிற கருவியும் சிறுசுங்கிறப்ப அந்த சின்ன முள்ளு குத்தும்போது எவ்வளோ பெரிய வலி இருக்குது. ரொம்ப ரொம்ப பயங்கரமான நோய்களுக்கே மாத்திரை வந்து சின்ன டேப்லெட் தான். அந்த மாத்திரை அளவு எவ்வளோ சின்னதாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி காசு அதிகம்னு சொல்லுவாங்க மருத்துவர்கள். ஸோ பரிகாரமும் அப்படி தான். பரிகாரம் வந்து பெரிய பரிகாரமோ சிறிய பரிகாரமோ, பரிகாரம் என்பது பரிகாரம் தான். அதற்கு தரக்கூடிய பலன் என்பது அலாதியானது. பொதுவாக நான் எப்பவுமே சொல்லுவாங்கய்யா, நீசம் பெற்ற கிரகம், ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீசம் பெற்றிருக்குன்னா முதல்ல அது சார்ந்த விஷயங்கள் நமக்கு அமையாமல் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு பின்புலம் இருக்குங்க.
ம்.
நம்மக்கிட்ட எந்த நீச கிரகம் இருக்கோ அதை சார்ந்ததான் நம்ம தேடிக்கிட்டே இருப்போம்.
ஓ.
எது நமக்கு இல்லையோ அதை தேடிக்கிட்டே இருப்போம்.
ம்.
உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சந்திரன் நீசம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சந்திரன்னா தாயையும் குறிக்கும், சந்திரன்னா உணவையும் குறிக்கும்.
ஓ.
இந்த சந்திரன் நீசம் பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா தாய் மீது அலாதி அன்பில் இருப்பாங்க. ஆனால் தாயால் தான் பல மன வலிகளை அனுபவிப்பாங்க, சோதனை அனுபவிப்பாங்க. ஆனாலும் தாய் மீது இருக்கக்கூடிய அந்த பற்று வந்து ரொம்ப வெறித்தனமான பற்றாக இருக்கும்.
ம்.
அம்மாவுக்கு எதுனாலும் செய்வாங்க. அதே போல் இந்த நீசம் சந்திரன் நீசம் பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் உணவை பற்றி தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ.
இத்தனை மணிக்கு போகிறோமே, அந்த இடத்துல ஹோட்டல் பக்கத்தில் இருக்கா, இல்லை சாப்பாடு இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணுமா, ஐயோ சாப்பாடு கிடைச்சா கிடைச்சிட்டு போகுது, ஏன் அதை பற்றி இல்லை இல்லை அங்கே கரெக்டாக இருக்கணும் அப்படின்வாங்க.
போகிறதுக்கு முன்னாடியே இதை முடிச்சுட்டு அங்கே சாப்பிட்டுட்டு வந்துடுவோம்.
அவங்க வந்து அங்கே லஞ்ச் டைம் போயிடலாம், இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிடலாம், அங்கே டின்னருக்கு, இப்படி தான் அந்த உணவை வச்சே பிளான் பண்ணுவாங்கய்யா. அது காரணம் அவருக்கு அது பற்றாக்குறையாக இருக்குது, டெஃபிஷியண்ட்டாக இருக்குது.
ஓ. ஓ.
சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சயின்ஸ் சொல்லுவாங்க, டெஃபிஷியன்ட் அப்படின்னா டெஃபிஷியன்சினா உனக்கு வந்து இந்த விட்டமின் கம்மியாக இருக்குது, இந்த விட்டமின் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா.
ஆ ஆ.
ஆப்பிள் சாப்பிடு, ஆரஞ்சு சாப்பிடு, இல்லை எலுமிச்சம் சாப்பிடு, இப்படி அந்த எது குறைவாக இருக்கோ அது ஊட்டச்சத்தாக தேவைப்படும். அதுதான் ஜாதகமும். எது ஒருத்தருக்கு நீசமாக இருக்கோ அது குறைவாக இருக்கும், அது தேடுவாங்க.
ஓ.
அப்போது உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன், எளிய பரிகாரம்னு சொன்னீங்க இல்லையா. ஒருத்தர் வந்து அவங்க பையன் வந்து 10th படிச்சுட்டு இருக்கிறாரு, 9th முடிச்சுட்டு 10th போகிறாரு. அப்புறம் படிப்பு ரொம்ப டல்லாக இருக்கான் சார், படிப்பின் மீது ஃபோக்கஸே இருக்க மாட்டேங்குது, படிக்கவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிறாரு.
படிச்சுக்கிட்டு இருந்தால் படிக்க மாட்டேன்றான் நம்ம, இல்லை படிப்பே ஆவரேஜாக தான் படிக்கிறான்.
இல்லை மந்தமாகவே இருக்கிறான், அப்படியே 10th வரைக்கும் வரப்போகிறான், 9th படிச்சுட்டு இருக்கேன், இப்போ நான் அடுத்த வருஷம் 10th sir, நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல அப்படிங்கிறாரு. சரி ஓகே, ஜாதகத்தை பார்ப்போம், ஜாதகத்தை பார்க்காம நான் எதுவும் முடிவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை பார்த்தா அந்த பையனுக்கு புதன் நீசம்.
ம்.
புதன் தான் புத்திக்காரகன்.
ம்.
அப்போ புத்திக்காரகன் தான் படிப்புக்குரியவன். நான் கேட்குறேன், சார் உங்கள் அந்த ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படிக்க மாட்டேங்கிறாரா, இல்லை வேறு எதுவுமே படிக்க மாட்டேங்கிறாரா? இல்லை சார், அவன் மற்ற விஷயம்லாம் தேடி தேடி படிக்கிறான், இந்த ஸ்டோரி புக்ஸ்லாம் படிக்கிறான், அந்த மற்ற விஷயங்கள் உலக விஷயங்கள்லாம் பேசுகிறான், இது மட்டும் படிக்க மாட்டேங்கிறான் சார், இது படித்தா தானே சார் மார்க் வரும், மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறானே சார் அப்படின்னு. சரி ஓகே. அப்போது அந்த பாருங்கள், அந்த புதன் நீசமாக இருக்கிறனால அந்த பையன் மற்ற உலக அறிவுகளை தேடுறான்.
ம்.
நெட்டு பார்க்குறான் சார், அது பார்க்குறான் சார், பைக்குங்கிறான், அதுங்கிறான், எல்லா விஷயத்தை பற்றியும் பேசுகிறான்.
ம்.
அமெரிக்காவில் எலெக்ஷன் நடந்தால் அதை பற்றி பேசுகிறான், இங்கே குண்டு வெடிச்சா அதை பற்றி பேசுகிறான், போர் பற்றி பேசுகிறான், எல்லாம் பேசுகிறான். இந்த புஸ்தகத்தை எடுத்து படித்து மார்க் வாங்க மாட்டேங்கிறானே வருத்தமாக இருக்குது சார். அப்படிங்கிறப்போ ரெண்டு விஷயம் அதில் நான் பார்க்குறேன் சார். ஒன்று, சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, என் குழந்தை ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சார். இவங்களுடைய கனவுகளை அவங்ககிட்ட குத்து பார்க்குறாங்க, அது கொஞ்சம் தவறான விஷயம்.
திணிக்கிறாங்க. ம்.
உங்கள் குழந்தையோட கெப்பாசிட்டி என்னங்கிறத உங்கள் ஜாதகம் சொல்லிடும், அவங்க ஜாதகம் சொல்லிடும். அந்த ஜாதகத்தை ஆராய சொல்கிறதுக்கு காரணமே தான். இந்த குழந்தை இப்படி தான் வரப்போகிறாரு, அவரால் இதுதான் முடியும் அப்படிங்கிறத உணர்ந்துட்டிங்கன்னா அதுக்கு மேலே அந்த குழந்தையோட மைண்டில் வந்து நீங்கள் டம்ப் பண்ண முடியாது. அப்படி டம்ப் பண்ண முயற்சி செஞ்சீங்கன்னா உள்ளதும் போயிடும்ன்ற மாதிரி தான் கணக்கு.
ம்.
அப்போது சார் உங்கள் பையனை வந்து இவ்வளோ மார்க் வாங்கணும் அவ்வளோ மார்க் வாங்கணும் ஃபோர்ஸ் பண்ணுறீங்களா? நீங்கள் சொல்கிற மாதிரி இவன் சுத்தமாக படிக்காத பையனே கிடையாது. இவனுக்கு புதன் நீசங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு தேடல் இருக்குமே, புஸ்தகத்தை எடுத்து படிப்பானே, எங்கே மிஸ் ஆச்சு அப்படின்னோடனே, சார் பாயிண்ட்டை பிடிச்சிட்டிங்களே, அதாவது அவன் நல்லா அதாவது தன் முயற்சியில் எடுத்து 75 80 வாங்குறான் சார்.
ம்.
அவனுக்கு ஒரு பயம் இருக்குது, நான் சரியாக படிக்காமல் விட்டால் ஃபெயில் ஆயிடுவான்ப்பா, அதனால் நான் படிச்சிடுறேன்ப்பா, ஆனால் என்னால் 80 தான்ப்பா அதிகபட்சம் முடியும்னு சொல்கிறான்.
ம்.
எனக்கோ என் மிஸ்ஸஸ்க்கோ அதில் நான் உடன்பாடே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் டாக்டர்ஸு, நாங்கள் அவன் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினா தானே சார் அவன் மெடிசன் வர முடியும் அப்படி இப்படின்னு நாங்கள் 100 வாங்கணும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு சொல்லி கொஞ்சம் எல்லா முயற்சியும் பண்ணுறோம். அதுக்கு ஈடு கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் படிக்கிறான், நீங்கள் நினச்ச மாதிரி படிக்கலைன்றதை சொல்லுங்கள் அப்படின்னோடனே இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா சார், நல்லா 80 மார்க் வாங்கிக்கிட்டு இருந்தோம், டோட்டலாக போங்கடான்னு வெறுத்து தூக்கி போட்டு இப்போ படிக்கவே மாட்டேங்கிறான் சார்.
ம். ம்.
இப்போ 80 வாங்கிட்டு இருந்தவன் 50 60 கூட வாங்க மாட்டேங்கிறான் சார். அதான் சார் ரொம்ப பயமாக போயிடுச்சு எங்களுக்கு. இப்போ அவன் 80 வாங்கினாலே போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு சார் எங்களுக்கு. பாஸ் பண்ணால் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு சார். ஃபோக்கஸே இல்லைம்மா. நான் எவ்வளோ திட்டிட்டோம் அடிச்சிட்டோம், ஏன்டா முதல்ல வாங்கின மார்க்கே வாங்குறான்னா நீ என்ன சொன்ன, நான் அவ்வளோதான் படிப்பை வெறுத்துட்டேன், எனக்கு படிக்கலைன்னா என்ன, படிப்பு இல்லைன்னா வாழ்க்கை வாழ முடியாதா அப்படிலாம் பேசுகிறான் சார். எங்களுக்கு இடி இடி விழுந்த மாதிரி இருக்குது. அதுக்கு தாங்க நல்லா படிச்சுட்டு இருந்த பையனுடைய இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் தான் வந்து கெடுத்துருக்கீங்க, the fault is on your side அப்படின்னு சொன்னேன். அவர் ஒத்துக்கிட்டார். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, பரிகாரத்துக்கு நீங்கள் என்ன தட்சணை கேட்டாலும் நாங்கள் தர்றோம், எங்கே பூஜை பண்ணணும் என்ன பண்ணணும் சொல்லுங்கள், என் பையன் பழையபடிக்கு ஒரு 80 மார்க் வாங்கிட்டா கூட போதும் சார்.
80 எடுக்க வச்சிருக்கேன். ம். ம்.
ஆமாம் சார், ஒரு பரிகாரம் இருக்குது, ரொம்ப செலவாகும் பரவாயில்லையா சார்? எங்களுக்கு என்ன சார், செலவை பற்றி விட்டுருங்க, எந்த கோயில் போகணும், எத்தனை புரோகிதர்கள் வேணும், எந்த யாகம் அப்படின்னு. இது ஏர்லி மார்னிங் டெய்லி பண்ண வேண்டிய பரிகாரம், செலவு ஜாஸ்தியாகும் பரவாயில்லையா? ஏர்லி மார்னிங் சொல்லுங்கள் சார். உங்கள் வீட்டில் பேப்பர் வாங்குறீங்களா சார்? நியூஸ் பேப்பர்? நியூஸ் பேப்பரா?
ம்.
இப்போ அவங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே பெரிய பெரிய காஸ்ட்லி ஃபோன் வச்சுருக்கோம் சார், நெட்டை தட்டினா வரப்போகுது. பேப்பர்லாம் இப்போ யாரும் படிக்கிறதில்ல சார். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் கூட பேப்பர்லாம் வருது, நான் கூட படிக்க மாட்டேன், வீட்டில் பேப்பர் இல்லை சார் அப்படின்ட்டார்.
சார் பேப்பர் வாங்குங்க சார், உங்கள் வீட்டுக்கு பேப்பர் வரணும். 1000 நெட்டு 1000 விஷயங்கள் இருந்தாலும் நியூஸ் பேப்பர் ஒன்று வாங்குங்க சார் அப்படின்னு. இதான் நீங்கள் சொன்ன காஸ்ட்லி பரிகாரமா அப்படின்றார். ஆமாங்கய்யா. சார் பேப்பர் வீட்டில் வாங்கி போடுறதுக்கும் என் பையன் மறுபடியும் எக்ஸாம்ஸில் நல்ல மார்க் வாங்குறதுக்கும் ஒரு என்ன சம்மந்தம் சார் இருக்குது, எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா அப்படின்றார். சார் சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, செஞ்சு அதை அனுபவத்தை பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி என்ன பேப்பர் வாங்கலாம், உங்கள் பையன் என்ன பேப்பர் படிப்பார்? என் பையன் என்ன பேப்பர் படிப்பானே தெரிலிங்களே சார், பேப்பர் வாங்கினா தானே சார் தெரியும். சரி ஒரு தமிழ் பேப்பர் ஒரு இங்கிலீஷ் பேப்பர் வாங்குங்க, டெய்லி வீட்டுக்கு வரட்டும். சார் தேவையில்லாத செலவு சார் அப்படின்றார். எவ்வளோ சார் செலவாயிட போகுது? சரி ஒரு பேப்பர் போடுற பையனுக்கும் அந்த ஏஜென்சி எடுத்துக்கிறதுக்கும் ஒரு உதவியாக கூட இருந்துட்டு போதே, என்ன ஒரு 500 ரூபா ஆகுமா இல்லை 600 ரூபா ஆகுமா? 1000 ரூபா கூட ஆகிட்டு போகுது சார், ஆனால் தேவையில்லாத செலவு தானே. சரி தேவையில்லாத செலவாக இருந்துட்டு போகுது, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னோடனே அரை மனதாக வேறு ஏதோ ஒரு பெருசாக பரிகாரம் சொன்னால் செய்யலாமே, அதை சொல்ல மாட்டேங்கிறாரு, இது ஏதோ ஒன்று மற்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரேன்னு சொல்லி போகிறாரு. ஆனால் அவர் பையனோட நல்ல நேரம், இவரோட நல்ல நேரம், இவங்க மனைவியோட நல்ல நேரம், அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டார். போன உடனே பக்கத்தில் இருக்க ஏஜென்சியோட கூப்பிட்டு நாளிலேருந்து இங்கிலீஷ் பேப்பரும் தமிழ் பேப்பரும் எங்கள் வீட்டுக்கு ரெகுலராக வர வச்சிருங்க அப்படின்னு மறுநாள்லேருந்து பேப்பர் வருதுங்க சார். இங்கே தான் அந்த ஆச்சரியமான விஷயம். புதன் நீசமாக இருக்குல்ல அந்த பையனுக்கு, எது அறிவு சார்ந்த விஷயம் வீட்டில் வந்தால் உடனே எடுத்து படிப்பான் சார். நீங்கள் புதன் நீசமானவங்களை பாருங்கள், ஒரு ஒரு மசால் வடையை ஒரு பேப்பரில் இது சுற்றி கொடுத்தா கூட அந்த வடையை சாப்பிட்டு இந்த பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எதையாவது தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அதுதான் அவங்ககிட்ட இல்லை. புதன் நீசமாயிடுச்சுல்ல, அப்போ அது தேடி தேடி தேடிக்கிட்டே இருப்பாங்க. அவன் படிப்பான். சரி ரைட். அப்போ பேப்பர் வந்தோடனே செம்மையாக என்ஜாய் பண்ணேன். காலையில் எழுப்புனா கூட எந்திரிக்காத மாதிரி பேப்பர் வருதுன்னொடனே முதல்ல எந்திரிச்சு அந்த இங்கிலீஷ் பேப்பரையும் தமிழ் பேப்பரையும் அப்படி தரையில் உட்காந்து பரப்பி உட்காந்து படிக்கிறது. அப்படி அந்த ஸ்போர்ட்ஸ் நியூஸ் அந்த நியூஸ் படிக்கும்போது அவர் ஃபோன் பண்ணுறாரு, சார் ஸ்கூல் புக் படிக்கிறானோ இல்லையோ என் பையன் படிக்கிறான், பேப்பரில் விரித்து படிக்கிறான், அதை பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறார். இதுக்கு நடுவில் என்ன ஆகுது, மெல்ல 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 அவங்க ஸ்கூல் விளம்பரம் ஒன்று அதில் வருது. நீங்கள் என்ன எங்கள் 10th நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா 11th உங்களுக்கு நாங்கள் ஸ்காலர்ஷிப்லாம் தர்றோம், நீங்கள் கேட்ட குரூப் தர்றோம், உங்களுக்கு ஃபீஸ் கம்மியாகவே நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட்டில் பண்ணி தரோம், உங்களுக்கு நம்ம டாப் ரேங்க்குன்னு இல்லை வாங்கின பசங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்பெஷல் கேடரில் வந்து உங்களுக்கு எல்லா சலுகைகளும் தருவோம். நம்ம ஸ்கூல் பசங்களாக இருந்தாலும் சரி, வேறு ஸ்கூலில் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, நல்ல மார்க் வாங்குறவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி இப்போ விளம்பரம் பார்க்குறான் அந்த பேப்பரில். இது என்னம்மா இது, நான் விரும்பின குரூப்பை எங்கள் ஸ்கூல்லேயே தருவாங்களாம், அதுக்கு இவ்வளோ மார்க் வாங்கினா போதுமாமே, நீங்கள் சொல்கிற மாதிரி 100ல் வாங்கணும் போல தேவையில்லை போலயே, 80% வாங்கினாலே அந்த மரியாதை எனக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, நான் தான் 80% வாங்கிடுவேனே, உங்களால் தான் நான் வந்து படிப்பில் ஃபோக்கஸ் எல்லாம் போயிட்டுன்னு சண்டை போடுறான். எங்கள் அப்பா அமைதியாக சிரிச்சுட்டு, சரி தங்கம், நீ பழைய மாதிரி 80% வாங்கினா கூட போதும் சாமி, நான் படித்தா போதும். அதை நான் 80% தாராளமாக வாங்குவேன். நீங்கள் சொல்கிற மாதிரி 100 தான் நான் வாங்க முடியாது, இது நான் வாங்கிடுவேன். எங்கள் ஸ்கூலில் டாப்பில் நான் இதே மாதிரி ஸ்காலர்ஷிப் வாங்குறேன்னா இல்லையா பாருங்கள். அது ஸ்காலர்ஷிப்னா இது ஒரு கௌரவமான ஒரு இது, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம், அது வேணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா வந்து புதன் நீசம்ல, அப்போ ஒரு இடத்துல ஒரு தேடி கண்டுபிடிச்சி படிச்சுட்டா ஒரு அங்கீகாரம் கிடைக்குதுன்னா அந்த புதன் வந்து தனக்கான அந்த தேவையை சாப்பிட்டுக்குது.
ம்.
ஒரு டெஃபிஷியன்ட் சைல்டு என்ன பண்ணும், அந்த உணவை விரும்பி சாப்பிடும். பார்த்துருக்கீங்களா? எது பற்றாக்குறையோ அந்த உணவை தேடி தேடி விரும்பி சாப்பிட கொடுத்தீங்கன்னா உடனே சாப்பிட்ரும்.
ம். ம்.
அது மாதிரி உனக்கு புதன் நீசங்கிறப்ப அந்த புதன் சார்ந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்குதுன்னு அந்த அங்கீகாரத்தை வந்து பெறணுங்கிறதுக்காக போராட ஆரம்பிக்கிறான்.
ஓ!
இவங்க எழுப்பணுன்ற அவசியமே இல்லாமல் அவனே எந்திரிக்கிறான், டியூஷனுக்கு போகிறான், பண்ணுறான். இந்த நான் 10th வந்து நான் நல்ல ரேங்க் வாங்கணும்னு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சார் என் பையன் டாக்டர் ஆகணும் இல்லையா சார், அவன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான் சார், அவனுடைய ஃப்ரீடமாக நாங்கள் விட்டோம் சார், நீங்கள் சொன்ன பாயிண்ட் கரெக்டு சார், அவன் ஆல்ரெடி படிப்பை தேடி தான் போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா அவங்க நினச்சதை விட நல்ல மார்க்கே வாங்கிட்டான் சார். நல்ல குரூப்பில் அவங்களுக்கு பிடிச்ச சயின்ஸ் குரூப்லேயே சேர்ந்து அந்த ஸ்கூலில் இப்போ ரொம்ப ஹாப்பியாக படிச்சுட்டு இருக்கான்.
எத வச்சு நீங்க பேப்பர் வாங்க சொன்னீங்க?
ஐயா உள்ள புதன் வரணுங்கய்யா.
ம்.
பேப்பர் அப்படிங்கிறது புதன். நாம் புதன் கோயிலுக்கு போய் சரஸ்வதி தேவியை கும்பிட்றதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் தினசரி வீட்டுக்குள்ளேயே சரஸ்வதியை வந்து பேப்பர் ரூபமாக தான் வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அது சார்ந்த மக்களுக்கு உங்களுடைய பணம் போகுது.
ஓ!
ஒரு சைக்கிள் அந்த பேப்பர் போடுற பையன் அவன் என்ன கோடீஸ்வரனாக இருக்க போகிறாரு? நீங்கள் உங்களை மாதிரி படித்த மனிதர்கள், பணம் படைத்த மனிதர்கள் 4 பேர் பேப்பர் வாங்கினா தான் அந்த பேப்பர் போடுற தொழில்னு ஒன்று வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பையனுக்கு மாதம் ஒரு சம்பளம் கிடைக்கும். அந்த ஏஜென்சி, அந்த பேப்பர். அப்போ சரஸ்வதி தேவிக்கு நீங்கள் டெய்லி பூ போடுற மாதிரி நீங்கள் பேப்பர் வாங்குறது இல்லைங்களா ஐயா?
ம். ஓ! படிப்பு சார்ந்த விஷயம்.
ஒரு பெரிய நிறுவனமே இயங்கிட்டு இருக்கு இல்லையா? பேப்பர் அப்படின்ற ஒரு இண்டஸ்ட்ரி இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ண ஸ்டாப் பண்ணால் அந்த நிறுவனமே நின்று போயிடாதா? அப்போ நீங்கள் இங்கே வாங்குனீங்கன்னா சரஸ்வதி கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய, கூத்தனூரில் இருக்கக்கூடிய சரஸ்வதி அம்மனுக்கே டெய்லி நீங்கள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி, ஆராதனை பண்ணுற மாதிரி, பூ போடுற மாதிரி இங்கே நீங்கள் டெய்லி பேப்பர் வாங்கி படிக்கிறது உங்களால் ஒரு தொழில், அந்த அந்த புதன் சார்ந்த தொழில் வளரும் இல்லையா? அப்போ அந்த அனுகிரகம் கிடைக்கும் இல்லையா?
பழைய பேப்பர் வாங்குறதுக்கும் ஆள் இருக்கே.
ஆமாம், பழைய நீங்கள் படித்து முடித்த பழைய பேப்பரை ஒருத்தர் வாங்கி அவர் குடும்பம் நடத்துவார். இத்தனை விஷயங்கள் இருக்கே. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு பரிகாரத்துக்கு முன்னாடி இத்தனை பேர் வந்து பயனடைவாங்க. அத்தனை பேருடைய ஆசீர்வாதம், அந்த சரஸ்வதி தேவியோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். பேப்பர் வாங்கினா படிப்பு வரும்,
ம்.
நல்லது நடக்கும்
படிப்பு சார்ந்த பரிகாரம் சரி. அது இல்லாம திருமண தடைக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுவும் நான் சொன்ன மாரி தான். சில ஆயிரங்கள், சில லட்சங்கள் செஞ்சா தடை வழங்கும் அப்படின்ற விஷயங்கள் சொல்றாங்க. அது சிம்பிளா பரிகாரம் சொல்லி நீங்கின தருணம் இருக்கா?
நிச்சயமாங்கய்யா. அதாவது செவ்வாய் சனி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்கய்யா. செவ்வாய் சனி காம்பினேஷன். செவ்வாய் தான் வந்து மங்களக்காரகன். செவ்வாய் தோஷம்ன்றது திருமணத்தானே பார்க்குறோம். அந்த செவ்வாய் மங்களக்காரகனோட இந்த மந்தக்காரகன் போய் சேரும்போது திருமணத்தை தள்ளி போட்டுருவான். சனி போய் எந்த கிரகத்தோட சேர்க்குதோ அந்த கிரகத்துடைய அந்த நற்பயன்களை வந்து கொஞ்சம் மந்தப்படுத்திடும்.
மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுக்கிற மாதிரி சொல்றீங்க.
செவ்வாய் போய் சனியோட சேரும்போது திருமணத்தை தடைப்படுத்திடுது. இதில் இன்னொரு கான்செப்ட் இருக்குங்கய்யா. இந்த செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிரதர் சிஸ்டர்ஸோட கொஞ்சம் ஒரு முட்டிக்க மோதிக்கின்ற மாதிரி இருப்பாங்க. அப்போ ஒரு பையன் வந்து வராரு, 38 வயது, திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வராரு. பார்த்துட்டு, உன் உடன் பிறந்தவர்களோட உனக்கு கருத்து வேறுபாடு இருக்கா தம்பி அப்படின்னு. சார் நான் வந்து திருமணத்துக்கு உடன் பிறந்தவர்களுக்கு தான் பேசாதீங்க, திருமணத்துக்கு எந்த கோயில், திருமணத்துக்கு என்ன பரிகாரம், திருமணத்துக்கு நான் என்ன பண்ணணும் அது சொல்லுங்கள் அப்படின்றார். சரி, திருமணத்துக்காக பரிகாரமாக தான் நான் கேட்குறேன் தம்பி, உடன் பிறந்தவர்களோட உனக்கு மனக்கசப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறேன். மனக்கசப்புலாம் இல்லை சார், அவ எங்கள் அக்கா சார், அவ வீட்டுக்கு வந்தாலே நான் கத்தி திட்டி விரட்டி விட்ருவேன் சார். நான் யாரோ, நான் இன்னைக்கு தான் அவர் என்னை பார்க்குறாரு, அவரை கூட பிறந்த சொந்த அக்காவை என்கிட்ட விட்டு கொடுத்து பேசுகிறார். அதுவே மிகப்பெரிய தவறு இல்லையா? அவங்க அக்கா எங்கேயோ இருக்கட்டும், அவங்க அக்காவையோ இல்லை அவங்க தங்கச்சியோ அவங்க அண்ணனையோ தம்பியோ யாரிடமும் விட்டு கொடுத்து பேசக்கூடாது. அவங்க தனக்குள்ள குடும்பத்துக்குள்ள 1000 கசப்புகள் 1000 விட்டு கொடுத்து இருக்கட்டும். எங்கள் அக்கா அப்பால உண்டான்னு சொன்னா தான் இவருக்கும் மரியாதை, அவங்க அக்காவுக்கும் மரியாதை. முதல்ல இதை முதல்ல எல்லாரும் பழகணும் சார். நம்ம வீட்டு விஷயங்களை வெளியில் எப்படி காட்டுறோன்றது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஒரு வீட்டில் தந்தையால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் அந்த தாய் என்ன பண்ணுவாங்க, எங்கள் வீட்டுக்காரரை கேட்காம எதுவும் செய்யக்கூடாது, செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னா கூட இந்த அம்மா அப்படி சொல்ல சொல்ல அந்த குடும்ப தலைவர் மீது வெளியில் இருக்கவங்களுக்கு ஒரு பிம்பம் ஏற்படும். என் மூத்த பையனை கேட்காம எதுவும் செய்ய, அவன் மூத்த பையன் ஒரு குடிகாரனா கூட இருக்கும். உங்கள் வீட்டு மூத்த பையன் ஏதோ பெரிய ஆளாக தான் இருப்பான் போல அப்படின்னு இது நாலு வழியில் அவங்க பையன் காதுக்கு விடும். உங்கள் அம்மா வந்து உன்னை கேட்காம எதுவும் செய்ய மாட்டேன், என்ன கேட்காம செய்ய மாட்டாங்க அப்படியா சொன்னாங்க. அப்போ இயல்பாகவே நம்ம அம்மா நம்மளை இவ்வளோ மதிக்கிறாங்களா? ஒரு அப்பா போய் பையனை விட்டு கொடுத்து பேசக்கூடாது. என் பையன் போல உண்டாங்க, என் பையன் தாங்க இந்த சட்டை எடுத்து கொடுத்தான், என் பையன். நீங்கள் கூட இப்போ உங்கள் பையனோட சட்டை எடுத்து கொடுத்ததை பற்றி சிலாகிச்சு பேசுனீங்க. சட்டை வேணும்னு சொன்ன உடனே பா நான் உன்னை ஷோரூம் கூப்பிட்டு போகிறேன்னு அப்போ நீங்கள் உங்கள் பையனை எதுக்கு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் உங்கள் பையன் மீது எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சு. அப்பாவுக்கு சட்டைன்னு சொன்ன உடனே நான் போய் உனக்கு எடுத்து கொடுக்குறேன்ப்பா, நான் உன்னை ஷோரூம் கூப்பிட்டு போகிறப்பான்னு சொல்லும்போது அது நீங்கள் உங்கள் பையனை பற்றி என்கிட்ட கொடுக்குற பிம்பம்.
நீங்கள் மனசில் உயர்ந்துடுறான் உங்கள்.
அப்போ உங்கள் பையன் எப்படி இருப்பாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இவரோட பையன் வந்து ஷோரூம் கூட்டு போய் நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறப்பான்னு சொல்றாருன்னா அப்போ அப்பா மீது எவ்வளோ பெரிய மரியாதையும் அன்பு வச்சிருக்காரு, அவருக்கு சட்டை எடுத்து கொடுக்குறதுக்கு தயாராக இருக்காருன்றப்போ உங்க பையன் மனதில் இப்போ எங்கேயோ போய் விட்டு போயிட்டார். அப்போ முதல்ல உங்கள் குழந்தைகளையோ உங்கள் அண்ணன் தம்பியோ உங்கள் அக்கா தங்கச்சியோ உங்கள் வீட்டையோ உங்கள் உறவுகளையோ யாரிடமும் எப்போதும் எங்கும் விட்டு கொடுத்து பேசாதீர்கள். நீங்கள் என்னவாக பிம்பப்படுத்துறீங்களோ அந்த பிம்பம் தான் எதிரில் இருக்கவங்களுக்கு இருக்கும்.
அப்போ நான் யாருன்னே தெரியும். நான் இன்றைக்கி தான் ஒரு ஜோதிடர், நீ நான் உன் முன்னாடி உட்காந்துருக்கேன், நீ என் முன்னாடி உட்காந்துருக்கேன், உங்கள் அக்காவை பற்றி என்கிட்ட இவ்வளோ கேவலமாக பேசுகிறேன். வந்தாலே வீட்டில் வந்து பிரச்சனை தான் சார், கட்டி விட்ருவேன் சார், வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டேன் சார். யாராவது வந்து கேட்பா, இந்த இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவா. வெறுங்கையோடு வந்துட்டு போகும்போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவா சார். நான் வரப்போகிற பொண்டாட்டிக்கு என்ன சார் சேர்த்து வைப்பேன், இப்படி வர்றதெல்லாம் எடுத்து எடுத்து போயிட்டாண்ணா. என் தம்பி, உங்கள் அக்கா இங்கே இல்லை, நான் யாரோ எவரோ தேர்ட் பர்சன், என்கிட்டே உங்கள் அக்காவை பற்றி இவ்வளோ தரக்குறைவாக பேசுறியே, அப்போ அந்த பொண்ணை நீ எந்த அளவுக்கு மானபங்கமாக பேசி தரக்குறைவாக பேசி நீ காயப்படுத்தியிருப்ப?
ம். ம். ம்.
சார் என்ன சார் சொல்கிறீங்க? அவர் தான் கட்டி கொடுத்துட்டோம்ல சார். சும்மா சும்மா வந்து வீட்டில் வந்துக்கிட்டு மாதம் ஒருக்கா வீட்டில் வந்துக்கிட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்க பொருளை எடுத்து போய்கிட்டு இருந்தால் கடுப்பாகுமா இல்லையா சார்?
ம்.
தம்பி, என்னைக்கு உங்கள் அக்காவை நீ மனம் குளிர ஒவ்வொரு முறை வீட்டுக்கு வரும்போதும் நல்லபடியாக கவனித்து அவங்கள மனம் குளிர வழி அனுப்புறியோ அன்னைக்கு தான் உன் வாழ்க்கையில் மனைவின்னு ஒருத்தி வருவா.
ம். ம்.
இல்லைன்னா உனக்கு வேற வழியே இல்லை தம்பி அப்படின்ற.
ஓ! அவரோட ஜாதகத்தோட பரிகாரமே அதானா?
அவர் ஜாதகத்துல விஷயமே அதுதாங்கய்யா.
ஆ.
அவர் உடன் பிறந்த சகோதரியை காயப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
ம்.
அது அவர் வாழ்க்கையில் சுக்கிரன்ற அமைப்பை தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கு.
ம்.
மனைவியும் பெண் தான், இவர் வீட்டு சகோதரியும் பெண் தான். இந்த பெண்ணை காயப்படுத்துறதுனால இன்னொரு பெண்ணோட வருகை தடைப்படுது. இந்த பெண்ணோட மனம் குளிர வச்சுட்டாருன்னா இன்னொரு பெண்ணோட வருகை உள்ளே வந்துடும்.
ஓ!
ஐயா எல்லாமே பின்னி பிணைஞ்சிருக்குங்க கிரகங்கள். இங்கே நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா அங்கே பாதிக்கும், இங்கே சரி பண்ணீங்கன்னா அங்கே சரியாகும். நீயே நீ தான் உங்கள் அப்பாவுக்கு அடுத்து நீ தான் அந்த வீட்டோட தலைவன்.
ம்.
எப்போ போனாலும் என் தம்பி என்னை வரவேற்பான், என்னை தம்பி நல்லா பார்த்துக்குவான் அப்படின்ற நம்பிக்கை அந்த பொண்ணுக்கு வந்தால் தான் உன்னை வந்து தந்தையாக பார்க்கும்.
ஒரு அப்பாவா பார்க்கணும் அந்த பிள்ள. ம்.
அக்கா நீ எப்போ வேணா வாக்கா, உனக்கு என்னக்கா வேணும் எடுத்துக்கக்கா, எல்லாமே உனக்கு தான்க்கா, இது உன் வீடுக்கா, ஏன் ஆம்பளை பையன்க்கா, எப்படி நான் இந்த பிளாட்ஃபார்மில் படுத்து கூட பழச்சிக்குவாங்கக்கா, இது நீ தான்க்கா இந்த வீட்டுக்கு ராணி, கல்யாணம் பண்ணி போயிட்டா என்னக்கா, நீ தான் இந்த வீட்டுக்கு எப்பவுமே, உன்னை கேட்காம எதுவும் செய்ய மாட்டாங்க்கா, நீ வாக்கா எப்பவும் அப்படின்னு நீ சொல்ல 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 தான்டா அங்கே உனக்கு மரியாதை அவங்க வீட்டில்.
ம்.
அங்கே உங்கள் மாமா வந்து உங்கள் அக்காவை பார்த்து பயப்படுவார். ஆ இந்த பொண்ணுக்கு நம்ம எதாவது பண்ணணும்னா அவங்க தம்பி வந்து நிற்பான்னு. நீயே இங்கே கத்திக்கிட்டு இருந்தேன்னா இங்கே போய் சொல்லணும், என் தம்பி திட்டான், தம்பி திட்டானா வா உட்காரு அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
நீ கொடுத்து விட்டேன்னு வச்சுக்க, அங்கே மரியாதை உங்கள் அக்காவுக்கு வரும்பா. நீ எதையும் கவலைப்படாத. இனி வரும் காலங்களில் இந்த நிமிஷத்துலேருந்து உங்கள் அக்காவை நீ மனமகிழ்ச்சியோடு வரவேற்று மனமகிழ்ச்சியோடு கவனித்து அவங்க மனம் குளிர நீ வழி அனுப்பி வை. உனக்கு வெகு விரைவில் மனைவி வருவாங்க, நீ குடும்பஸ்தனாக உனக்கு கல்யாணம் உண்டு அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிச்சிட்டேன். என்ன நினச்சானோ தெரியலைங்கய்யா. அதுக்கடுத்து மிக குறுகிய காலத்தில் எனக்கு ஃபோன் பண்ணான்.
ம்.
அண்ணா நான் இப்போ பொண்ணு பார்க்குறதே விட்டுட்டேன்,
ம்.
நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, உன் வீட்டு பெண்ணை நீ காயப்படுத்திக்கிட்டு இருக்க, அப்புறம் எப்படி இன்னொரு வீட்டு பெண்ணு உன் வீட்டுக்குள்ளே வரும், மகாலட்சுமி எப்படி வரும்?
ம். ம்.
உன் வீட்டு மகாலட்சுமியே நீ காயப்படுத்தி குத்தி கிழிச்சு அந்த பொண்ணை டே ஒவ்வொரு தடவை வரும்போது கண்ணை கசிக்க அனுப்பிக்கிட்டு இருக்கே, இன்னொரு பெண்ணை எந்த நம்பிக்கையில் உன் கிரகம் வந்து வீட்டுக்கு அனுப்பும்?
ம்.
உன் அக்காவே உன்னால் சகிச்சுக்க முடியலன்னா இன்னொருத்தனோட வீட்டில் இருந்து வரக்கூடிய மகளை எப்படி உன் முண்டாட்டின்ற ரூபத்தில் நீ சகிச்சுக்குவ?
அந்த பாயிண்ட் நான் உடஞ்சிட்டேங்கய்யா. அதுக்கப்புறம் அந்த எங்கள் அக்காவை வந்து நானே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிட்டு வீட்டுக்கு வான்னு சொல்லி அவளை வந்து சகல மரியாதைப்படுத்தி அவளுக்கு வேணுங்கிறத எடுத்து அனுப்பிச்சோன்னே அவள் ஒரு நாள் முதல் முறையாக அழுதா. ஆனால் அது ஆனந்த கண்ணீராக அழுதா. அப்பா கூட அவங்க வீட்டில் அவங்க அப்பா இறந்துட்டாரு.
ம்.
அப்பா இருந்திருந்தா கூட என்னை இப்படி கவனிச்சிருக்க மாட்டாங்கடா தம்பி, நீ எனக்கு அப்பனுக்கு அப்பனா தம்பிக்கு தம்பியா என்னை கவனிச்சிட்ட, போதுண்டா சாமி.
ம். ம்.
இனி எத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு வந்து என் தம்பி இருக்கான், இந்த வீட்டுக்கு நான் என்னைக்குனாலும் உரிமையோடு வந்து இருந்துடலான்ற நம்பிக்கை வந்துருச்சு.
ம். ம்.
உனக்கு நான் பார்த்து கட்டி வைக்கிறேன்டா, என் மக சின்ன பிள்ளையா போயிட்டா, 5வது தான் படிக்கிறா, இல்லைன்னா கட்டி வச்சிருவேன், உனக்கு நானே பொண்ணு பார்க்குறேன்டான்னு சொல்லி இப்போ எங்கள் அக்கா எனக்கு தேடிக்கிட்டு இருக்கா சார் பொண்ணு, எனக்கு தெரிஞ்சு இன்னும் அடுத்த பொங்கலுக்குள்ளே எனக்கு கல்யாணம் ஆகிடுன்னு சொல்லி உண்மையிலே அடுத்த தை மாதத்துல எனக்கு கல்யாணமே ஆயிடுச்சு.
ம். ம்.
அதை கண்டுபிடிச்சி தேடி எடுத்து என் தம்பிக்கு இப்படிப்பட்ட மனைவி தான் வரணும் அப்படின்னு தேடி பிடிச்சிட்டு அவங்க அக்கா.
ம்.
அதே மாயால உனக்கு கல்யாணம் உன் பொண்டாட்டிக்கு சேர்த்து வைக்க முடியலன்னு இப்போ எனக்கு தர மாட்டேங்கிறா, உனக்கு பொண்டாட்டி அமையாதுடா, அதை தாண்டி ஒரு கல்யாணம் நடந்தா அந்த கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்டான்னு சொன்ன அதே அக்கா தான் அடுத்து இந்த ஜாதகம் பார்த்து போய் அந்த அம்மாவே ஊர் ஊரா தெரு தெருவா தம் தம்பிக்கு பொண்ணு தேடி கட்டி வச்சது.
ம். <laughs>
ஐயா இதாங்கய்யா பரிகாரம். கூட வாழ்கிற மனிதர்களை, உடன் பிறந்த மனிதர்களை காயப்படுத்திட்டு நீங்கள் என்னையா சாதிக்க போறீங்க? அவங்க குளிர் வச்சா அதுதாங்கய்யா பரிகாரம். ஐயா கட்டி கொடுத்த வீட்டில் பெண்களுக்கு மரியாதை எப்போ தெரியுமா கிடைக்கும்? பிறந்த வீட்டில் அந்த பொண்ணுக்கு இருக்கிற மரியாதை தான் புகுந்த வீட்டில் கிடைக்கும்.
ம்.
இங்கே நீங்கள் அவளுக்கு எந்த உரிமையும் தரல, அவளை காயப்படுத்துறீங்க, விரட்டி விட்றீங்க, அவளுக்கு பேக்கை தூக்கி போட்டு வெளில கதை படிக்கிறீங்கன்னா அப்புறம் அங்கே என்ன மரியாதை இருக்கும்? அப்போ அந்த பொண்ணு கண் கலங்கி நிற்கும் போது அந்த சாபத்தை எங்கே போய் நீங்கள் தீப்பீங்க? மகாராணிங்கய்யா, மகாலட்சுமிங்க. ஒன்ஸ் பிறந்துருச்சுன்னா அதுதான் உங்கள் வீட்டு மகாலட்சுமி. அவளை கட்டி கொடுத்தாலும் அவளுக்கு இங்கே சம உரிமை இருக்குது, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அவள் தான் இந்த வீட்டு ராணி. நீங்கள் சொல்ல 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 உங்கள் கூட உலங்குங்கய்யா. கட்டி கொடுத்தாச்சு போ, கட்டி விட்டுருங்க, அவ்வளோதான் மகாலட்சுமி. உங்கள் வீட்டு மகாலட்சுமி அவங்க கூட போயிடும்.
ம்.
எப்போவுமே உங்கள் வீட்டு பெண்களை கடைசி வரைக்கும் மகாலட்சுமியாக பார்த்துக்குங்க, அதுதான் முதல் பரிகாரம்.
சாதாரண சிம்பிள் பரிகாரம்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். ஒரு நியூஸ் பேப்பர்லேயும் தன்னோட சகோதரியை சகோதரியை பார்த்துக்கிட்டாலுமே எவ்வளோ பெரிய தடை. ஒரு பையனுக்கு படிப்பு வந்து எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்துருச்சு, திருமணம் தடையாக இருந்து திருமணம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நல்ல விளக்கங்கள், நிறைய விஷயங்களை வந்து இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் வாழ்வியலாக எடுத்துக்கணும். எல்லா கூடலேயும் இந்த சொந்தங்கள் இருக்கும், படிப்பு பிரச்சனைகள், திருமண தடைகள் இருக்கும். எதனாலன்னு எல்லாருக்கும் அக்காவை பார்த்துக்கிறவங்க வீட்டில் தடைன்னா வேறு ஏதோ விஷயங்கள் இருக்கலாம். இது ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம், அதை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதே இந்த மருந்தை நான் சாப்பிட்டா சரியாக போமா சொன்னால் உன் உடம்பு வேறு ஸ்கேன் பண்ணனியா, அப்போ தான் தெரியுதுன்னு.
ஆனால் பொதுவாக சகோதர சகோதரிகளை நல்லா பார்த்துக்கிற எந்த ஆணும் வெற்றி வீரன் தான்.
மனசில் வந்து சாபம் இருக்கக்கூடாது, வாழ்த்துக்களை வாங்குறதுக்கு முயற்சி செய்யணும்.
நிச்சயமா.
அதுக்கு உண்டான ஒரு சிறப்பான விளக்கங்கள் இன்றைக்கும் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்தது. உங்களுடைய நிகழ்ச்சியை உட்காந்துருக்கிற ரெக்கார்ட் பண்ண ஆட்களும் சரி, எடிட் பண்ணுற ஆட்களும் சரி, அது நல்ல ஒரு விளக்கம். இது ஜாதகத்தில் நடக்குமான்ற ஒரு விஷயத்தையும் ஆச்சரியத்தோடு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் தந்த விளக்கங்களுக்கு நிலையத்தின் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்கய்யா.
நேர்களே, ஒவ்வொரு முறை சொல்வதும் தான், நீங்கள் காதுகள் வழியாக வாங்கும் விஷயத்தை மனதுக்கு கொண்டு போய் அந்த மனதில் நீங்கள் உங்களுக்கு உண்டான கேள்வியை கேட்டு சொல்லும் விஷயங்களை செய்யுங்க. நிச்சயமாக மாற்றம் உங்களை தேடி வரும். உங்கள் ஜாதகத்தை பார்க்கணுமா இல்லை 360 டிகிரியில் பார்க்கணுமா? அந்த அளவுக்கு தன்னிட்ட வர கிளைண்ட்டை தன்னுடைய விஷயங்களாக உங்களுடைய பிரச்சனைகளை ஏற்று சரி செய்துக்கிட்டு வர நீங்களும் விரைவில் உங்களுக்கான தேவைகளை தேடுங்கள். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddharth அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.